சென்னை கொளத்தூரில் வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் ஜி வி சுப்பிரமணியன் தலைமையில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட தலைவர் கணினி கா செல்வம், கோபால், பெருமாள், சேரன், கார்த்தி, கே என் ஆனந்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் தென்சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் முத்துக்குமார் தலைமையில் மாம்பலம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பசுமை தாயகம் செயலாளர் அருள் ரத்தினம், ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட அமைப்பு செயலாளர் ஈகை தயாளன், ஏழுமலை, ஜோதிவேல், விநாயகம், பூபதி ஏழுமலை, பொன்மலை, சங்கர் உள்ளிட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர்.
இருபதாம் ஆண்டில் மருத்துவர் ஐயா அவர்கள் ஆரம்பித்தார்கள் இந்த போராட்டத்தை. அதிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பலமுறை முதலமைச்சர் சந்தித்திருக்கிறார்கள். எனவே மு க ஸ்டாலினும் திமுக அரசும் வன்னியர்களுக்கு துரோகம் செய்வதை நிறுத்திவிட்டு உடனடியாக வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும்.
இதில் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களின் தலைமையிலும், காஞ்சிபுரத்திலே எங்களுடைய தலைவர், மாநில தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் தலைமையிலும் இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக இந்த அரசு வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை வழங்கிட வேண்டும்.
தமிழக முதல்வரின் தொகுதியான மு க ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வடசென்னை வடக்கு மாவட்டம் தொண்டர்கள் இன்று பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம் நடத்தினார்கள்.
திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் து சேகர் தலைமையில் சென்னையை அடுத்த பூந்தமல்லியில் பத்தரை விழுக்காடு இட ஒதுக்கீடு வழங்காத தமிழக அரசை கண்டித்து நடைபெற்ற போராட்டத்தில் திரளானோர் கலந்து கொண்டனர். விருதுநகரில் பாமக பொருளாளர் திலகபாமா முன்னிலையிலும் மத்திய மாவட்ட செயலாளர் டேனியல் தலைமையிலும் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு இடஒதுக்கீடு வழங்க மறுக்கும் தமிழக அரசை கண்டித்து முழக்கம் எழுப்பினர்.
ஆயிரம் நாட்கள் கடந்தும் திமுக அரசு அந்த தகவல்களை நீதிமன்றத்துக்கு கொடுக்காமல் இருப்பதை நாங்கள் கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கை பத்து புள்ளி ஐந்து சதவீதம் நிறைவேற்றப்பட வேண்டும்.
தரவுகளை உடனடியாக சேகரித்து எங்கள் ஐயா சொல்லுகின்ற அந்த கோரிக்கையை பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை உடனடியாக வழங்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
திருப்பூர் மாநகராட்சி அலுவலகம் அருகே வன்னியர் சங்க மாநில துணைத் தலைவர் கோவிந்தராஜ் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பாமக மாநில துணைத் தலைவர் சையது மன்சூர் உசேன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் கிழக்கு மாவட்ட செயலாளர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டுமென வலியுறுத்தினர்.
மருத்துவர் ஐயாவின் ஆணைப்படி அனைத்து வட்டாட்சியர், கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர்களும் தமிழ்நாட்டில் அனைத்து வன்னியர் சொந்தங்களும் பாட்டாளி சொந்தங்களும் தொடர் முழக்க போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கிறோம். தமிழக அரசு காலம் தாழ்த்தினால் மருத்துவர் ஐயா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன ஆணையிடுகிறாரோ அது பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் மேலெடுத்து செய்யப்படும் என்று
உச்ச நீதிமன்றம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாமா வேண்டாமா என்று அந்த வழக்கு வந்த பொழுது இடஒதுக்கீடு ஏன் கொடுக்க கூடாது, ஏன் வழங்க முடியாது என்பன பல கேள்விகளை முன்வைத்து இன்றோடு ஆயிரம் நாட்கள் ஆகிவிட்டன. இந்தியாவில் பல மாநிலங்களில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடந்து முடிந்து விட்டது. ஆனால் இங்கே ஆளுகின்ற ஸ்டாலின் அரசோ ஜாதி ஜாதி வாரி கணக்கெடுப்பை மத்திய அரசாங்கம் தான் நடத்த வேண்டும் என்று மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது.
வேலூரில் மாவட்ட தலைவர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஜெகன், மாநில துணைத் தலைவர் என் டி சண்முகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் நல்லூர் சண்முகம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் இளவழகன், மாவட்ட தலைவர் சுப்பிரமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இடஒதுக்கீடு வழங்காத தமிழக அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர்.